Welcome to B Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம B Kitchen Tamilல chicken gravy டேஸ்ட்டில் ஒரு கொள்ளை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். உண்மையாகவே இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் சீரகத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வெந்து வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸ் தேங்காய் மூடி கால் மூடி எடுத்துக்கிட்டு அது கூடவே பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதோட சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் த தனியாக பிரிஞ்சு வர வரையிலும் வதக்கிக்கலாம். இந்த கொள்ளு கிரேவி பண்ணுறதுக்கு கொள்ளு வந்து நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஆனால் நாங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால கொள்ளு வந்து நாங்கள் ஊற வைக்கலை. அதை வெறும் கடாயில் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்து அதை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். வேக வைக்கும் பொழுது ஒரு பதினஞ்சு விசில் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ நமக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது இது கூட நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நான் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். உப்பும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பனி டைமில், மழை டைம்லலாம் ரொம்ப உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறவங்க இந்த கொள்ளை வந்து நம்ம ஃபுட்டில் ஆட் பண்ணிட்டோன்னா நம்ம பாடி ஹீட்டாக இருக்கும். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கொள்ளில் பாதி கொள்ளை முழுசாக அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மீதி பாதி கொள்ளு வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
கொள்ளு கொஞ்சம் அரைச்சி போடும் பொழுது கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வரும். அதனால தான் நான் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொள்ளு வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கிரேவி வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. என் பையனுக்கு வந்து இது வந்து சப்பாத்தியோடு வேணும்னு கேட்டிருந்தான். சப்பாத்தியோட ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளு கிரேவியை நீங்கள் செஞ்சும் நீங்கள் சாப்பிடலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மசாலா வாசனை போகிற வரலும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து இறக்கிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ஒரு கொள்ளு கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.